முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மந்திரங்களை ஜெபிக்கக்கூடிய முறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நாம் எந்த ஒரு மந்திரத்தினை ஜெபிப்பதாக இருந்தாலும் முதலில் அந்த மந்திரத்தினை நன்கு ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட அந்த மந்திரமானது எந்த தொனியில் எழுப்பப்படுகின்றது என்பதை நன்கு உற்று கவனித்து கொள்ள வேண்டும். ஆக அவ்வாறு கவனித்த பிறகு அதே தொனியில் அதே மந்திரத்தினை முதலில் நாம் நாவளவில் ஜெபித்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு நாவளவில் அந்த மந்திரங்களை அதே தொனியில் ஜெபித்து நன்கு பயிற்று பெற்ற பிறகு அதன் பிறகு நமது தொண்டைக்குழி அளவில் அந்த மந்திரத்தினை ஜெபிக்க வேண்டும். அதாவது நமது கண்டத்தில் இருந்து அந்த மந்திரத்தினை எழுப்ப வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு கண்டத்திலிருந்து அந்த மந்திரத்தினை அதே தொனியில் ஜெபித்து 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 நன்கு பயிற்று பெற்ற பிறகு அதே மந்திரத்தினை அதே தொனியில் நமது அடிவயிறு என்று சொல்லக்கூடிய மூலாதாரத்தில் இருந்து அந்த மந்திர நாதத்தை எழுப்ப வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு அந்த மந்திரத்தினை நாம் தொடர்ந்து மூலாதாரத்தில் இருந்து ஜெபித்து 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 அந்த ஒளி நாதத்தை எழுப்பிக் கொண்டே இருந்தால் அந்த மந்திர ஒளி என்பது நமது உணர்வோடு கலந்து உணர்வில் கலந்து நமது ஆத்மாவோடு தொடர்பு கொள்ள ஆரம்பித்து விடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு அந்த மந்திர ஒளி நாதம் என்பது ஒவ்வொரு படிநிலையாக கடந்து கடந்து இறுதியாக நமது உணர்வில் கலந்து உணர்வில் கலந்த அந்த ஒளி நாதம் என்பது நமது ஆத்மாவோடு ஒன்றிணைந்து ஒன்றிணைந்த அந்த ஒளி நாதம் என்பது பேர் ஒளியாக அதீத சக்தியாக சக்தி வரும் உருவரும் உருபெற்ற அந்த மந்திர ஒளி நாதம் என்பது இந்த பிரபஞ்சத்தோடு கலக்க துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இவ்வாறு மந்திரங்களை தொடர்ந்து ஜெபித்து பயிற்று பெற்ற அடியார்களுக்கு மந்திரங்கள் சித்தியாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு மந்திரங்களை ஜெபிக்கும் பொழுது ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் தரையில் அமராமல் ஏதேனும் விரிப்பை விரித்து வைத்து அதன் மேலே அமர்ந்து ஜெபித்து வரக்கூடிய அன்பர்களுக்கு முழுமையான பலன் கிட்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.